ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம நான்காம் வகுப்பு அறிவியல் பருவம் ஒன்று எனது உடல் பாடத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம உடலில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது, என்னென்ன பாகங்கள் இருக்குது அப்படியே சொல்லுங்கள் பார்ப்போம். தலை, கண், மூக்கு, வாய், கழுத்து, கை, கால், வயிறு. அப்புறம் உள்ளுக்குள்ளாரல்னு பார்த்தீங்கன்னா இதயம், குடல், அப்புறம் சிறுநீரகம், நுரையீரல், அப்புறம் தலையில் மூளை. இந்த மாதிரி நம்ம உடலில் என்னென்ன உறுப்புகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம நம்மளால் நம்மளோட உடல் உறுப்புகளை எந்தெந்த உடல் உறுப்புகளை பார்க்க முடியும்? இப்போ கண், மூக்கு, காது, கை, கால் இந்த மாதிரி ஒரு சில வெளியில் இருக்க உறுப்புகளை மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். சரிங்களா? இப்போ நம்மளால் பார்க்கக்கூடிய உறுப்புகளை நம்ம வெளி உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நம்மளால் ஒரு சில உறுப்புகளெல்லாம் பார்க்க முடியாது. இப்போ வயிறு நம்ம வெளியில் சொல்லிடுவோம், ஆனால் வயிற்றுக்குள்ளார இருக்க உள் உறுப்புகளெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுமா? இதயம்னு சொல்கிறோம், இதயம்லாம் உள்ளுக்குள்ளார இருக்குது. நுரையீரல், அப்புறம் தலையில் மூளை இருக்கு இல்லையா, இதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. இப்போ இந்த மாதிரி நம்மளால் பார்க்க முடியாத உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளை நம்ம வந்து உள்ளுறுப்புகள் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம இந்த பகுதியில் உள்ளுறுப்புகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா மூளை, நுரையீரல், இதயம், சிறுநீரகம், இரைப்பை, தசைகள் மற்றும் எலும்புகள். இந்த ஆறு உள்ளுறுப்புகளை பற்றி தான் நம்ம இந்த பாடத்தில் பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு மூளையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம உடல்லையே ரொம்ப முக்கியமான உறுப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா மூளை தான். இந்த மூளை எங்கே இருக்குது? நம்ம தலையில் மண்டை ஓட்டுக்கு உள்ற இருக்குது. மண்டை ஓட்டுக்கு உள்ளார தான் மூளை பாதுகாப்பாக இருக்குது. இந்த மூளையில் மொத்தம் மூணு பகுதி இருக்குது. அது என்னென்ன? முன்மூளை, நடுமூளை, பின்மூளை அப்படின்னு மூணு பகுதிகள் இருக்குது. இப்போ மூளைன்றது தான் நம்ம உடலின் கட்டளை மையம்.
இந்த மூளை தான் நம்ம பல்வேறு செயல்களை சிந்திச்சு செய்கிறதுக்கு உதவுது. இப்போ உதாரணத்துக்கு கையை அசைக்கிறோம், கால் அசைக்கிறோம், நடக்கிறோம், நிற்கிறோம், உட்கார்றோம், இந்த மாதிரி எல்லா செயல்களையும் செய்கிறதுக்கு இந்த மூளை தான் நமக்கு உதவியாக இருக்குது. அதாவது நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே எல்லாமே மூளையோட கட்டளையின் காரணமாக தான் நம்மளால் செய்ய முடியுது. மூளையோட எடைன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோகிராம் தான் மூளையோட எடை. இப்போ பதில் அளிப்போமா? டேஸ் ஓர் உள்ளுறுப்பாகும். மூக்கு, மூளை. எது? மூளை ஒரு உள்ளுறுப்பு. நம் உடலின் உள்ளுறுப்புகளை நம்மால் பார்க்க முடியும். முடியுமா முடியாதா? உள்ளுறுப்புகளை பார்க்க முடியாது. அப்போ தவறு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம நுரையீரல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நுரையீரல் எங்கே இருக்குது? நம்மளுடைய மார்பு பகுதியில் பஞ்சு போன்று இருக்கக்கூடிய ஓரிணை உறுப்புகளை தான் நம்ம நம் நுரையீரல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நுரையீரல் ஓரிணை அப்படின்னா இரண்டு நுரையீரல் இருக்குது. இந்த நுரையீரலோட வேலை என்னடா? நம்ம மூச்சு விடுறதுக்கு உதவுறது தான் இந்த நுரையீரல். நாம் மூக்கின் வழியாக காற்றை உள்ளிழுக்கும் போது, நம்ம சுவாசிக்கும் போது காற்றை உள்ளே இழுக்கிறோம் இல்லையா? அப்போ உள்ளே இழுக்கும்போது இந்த ஆக்சிஜன் வந்து நம்ம நுரையீரலுக்கு போகுது. அப்போ நுரையீரலுக்கு போகையில் நுரையீரல் வந்து விரிவடையுது, அதாவது பெருசாகுது. அதுக்கப்புறம் நம்ம உள்ளிழுத்த காற்றை திருப்பி நம்ம வந்து என்ன செய்வோம்? மூச்சை வெளியே விடுவோம் இல்லைங்களா? மூச்சை வெளியே விடும்போது அப்போ நுரையீரலில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு வெளியே வருது. அப்போ வெளியேற்றப்படும் போது நுரையீரல் சின்னதாகுது, அதாவது சுருங்குது. இப்போ நம்ம உள்ளிழுக்கும் போது நுரையீரல் பெருசாகும், காற்றை கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடையில நுரையீரல் வந்து சுருங்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா பலூன் தான் சொல்லணும். பலூனை வந்து நம்ம காற்றை உள்ளிழுக்கும் போது க பலூனில் காற்று ஊதையில் அதில் காற்று இருக்கையில் அது வந்து என்ன செய்யுது? பெருசாகுது. அந்த காற்றை உடையில் காற்று வெளியே வந்துருச்சுன்னா அந்த பலூன் வந்து என்ன செய்யுது? சுருங்கிடுது. அந்த பலூனோட ஆக்டிவிட்டி மாதிரி தான் நம்ம உடம்புல வந்து நுரையீரல் செயல்படுது. காற்று உள்ளே இருக்கும்போது நுரையீரல் பெருசாகுது, அதாவது விரிவடையுது. அதே மாதிரி கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றப்படையில் நுரையீரல் வந்து சுருங்குது, சிறியதாகுது. சரிங்களா? இப்போ நுரையீரல் தான் நம்ம சுவாசிக்க மூச்சு விடுறதுக்கு பயனுள்ள ஒரு உறுப்பு.
இப்போ அடுத்து இரைப்பை. வயிறுங்கிறது நுரையீரலுக்கு கீழே காணப்படக்கூடிய ஒரு ஜே வடிவ பையை தான் நம்ம வந்து இரைப்பை அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த இரைப்பையை பாருங்கள், அப்படியே ஜே மாதிரியே வளைவாக இருக்குங்க இல்லைங்களா? அதனால தான் இதை ஜே வடிவ பைன்னு சொல்கிறோம், இரைப்பை. நம்ம சாப்பிட்ற உணவு உணவு குழல் வழியாக இரைப்பையை வந்தடையுது. இரைப்பையில் தான் உணவை செரிக்கக்கூடிய அமிலம் இருக்குது. அதாவது ஹைட்ரோகுளோரிக் ஆசிட், ஹைட்ரோகுளோரிக் அமிலம்னு இரைப்பையில் சுரக்குது. அந்த அமிலம் தான் உணவுப் பொருள்களை வந்து செரித்து அதன் மூலமாக நமக்கு ஆற்றல் கிடைக்க உதவியாக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய உறுப்பு இதயம். இதயம்தான் ரத்தம் இறைக்கும் உறுப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படி சொல்கிறோம்? இதயம்தான் நம்ம உடலோட எல்லா பாகங்களுக்கும் ரத்தத்தை அனுப்புது. இந்த இதயம் எங்கே இருக்குது? ரெண்டு நுரையீரல்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் இதயம் இருக்குது. இந்த இதயம் எதனால் ஆனதுன்னா தசையால், இதய தசையால் ஆனது. இப்போ நம்ம இதயம் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு நிமிஷத்துக்கு எழுபத்தி ரெண்டு முறை துடிக்குது. சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய உறுப்பு சிறுநீரகங்கள். நமக்கு மொத்தம் எத்தனை சிறுநீரகம் இருக்குது? ரெண்டு சிறுநீரகம் இருக்குது. இதனுடைய வடிவம்னு பார்த்தோம் அப்படின்னா அவரை விதை, அவரை விதை வடிவத்தில் இருக்கக்கூடிய உறுப்பு. இந்த சிறுநீரகங்கள் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்புன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா சிறுநீரகங்கள் தான் நம்ம ரத்தத்தில் உள்ள அதிகப்படியான நீராக இருக்கட்டும், இல்லை நச்சுக்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் வடிகட்டி ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய வேலையை செய்கிறது இந்த சிறுநீரகங்கள் தான். சரிங்களா? அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒன், ஓரினை பஞ்சு போன்ற பைகள். பஞ்சு போன்ற பைகள் எது? நுரையீரல்கள். அடுத்தது ஜே வடிவ பை. ஜே வடிவ பை என்ன? இப்போ தான் பார்த்தோம், இரைப்பை, அதாவது வயிறு. அதிகப்படியான நீரை வடிகட்டுதல், ரத்தத்தில் உள்ள நீர் நச்சுக்கள்லாம் வடிகட்டுறது எது? சிறுநீரகம். கட்டளை மையம். கட்டளை மையம் எது? மூளை. மூளை சொல்கிறது தான் நம்ம செய்கிறோம். அடுத்து இரத்த இறைப்பி, அதாவது இரத்தத்தை ம மற்ற எல்லா உடல் உறுப்புகளுக்கும் அனுப்பி வைக்கிறது இதயம். இப்போ அடுத்து பாருங்க, ஒரு சிறுநீரகத்தின் பாதி பாகம் மட்டுமே இரண்டு சிறுநீரகங்களும் இணைந்து செய்யும் வேலையை செய்யும் திறன் கொண்டது. பாருங்கடா, எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு படைப்பு பாருங்களேன்.
ஒரு சிறுநீரகத்தோட பாதி பாகம் மட்டுமே ரெண்டு சிறுநீரகமும் சேர்ந்து செய்கிற வேலையை செய்யக்கூடிய திறன் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் நமக்கு தெரியவே தெரியாது. இந்த விஷயம் நமக்கு புதுமையானதாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த உள்ளுறுப்பு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தசைகள் மற்றும் எலும்புகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த உள்ளுறுப்புகள் எலும்புகள் மற்றும் தசைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளோட உடல் வந்து எலும்புகளாலையும் தசைகளாலையும் ஆனது தான். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம கையை வந்து அழுத்தி பார்த்தோம்னா அதில் சாஃப்டாக இருக்கக்கூடிய பகுதியை வந்து தசைன்னு சொல்லுவோம். அதில் கடினமாக இருக்கிற பகுதியை வந்து நம்ம எலும்புன்னு சொல்லுவோம். எலும்பு தான் நம்மளோட உடலுக்கு வடிவம் கொடுக்குது. இப்போ நம்ம உடம்புல வந்து எலும்பே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒரு வடிவமே நமக்கு கிடைக்காது, கிடையாது. இப்போ அந்த எலும்பு தான் நம்ம உடலுக்கான சட்டகம், ஒரு வடிவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டகம். இந்த எலும்பு இருக்கிறனால தான் நம்மளால் குதிக்கிறது, ஓடுறது, நடக்கிறது, படுக்கிறது, இந்த மாதிரி செயலை செய்யறதுக்கு உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எலும்புகள் தான் உடலில் இருக்கக்கூடிய உள்புற பாகங்களையும் பாதுகாப்பாக வச்சிருக்கு. இப்போ தசைகள்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள எலும்புகளை மூடி இருக்கக்கூடிய மென்மையான பகுதி, மென்மையான பாகத்தை தான் நம்ம தசைகள் அப்படின்னு சொல்றோம். இந்த தசைகள் எப்படி இருக்குன்னா ரப்பர் பட்டை மாதிரி நீண்டும் சுருங்கியும் நம்மளோட பல்வேறு பாகங்களை இயக்குறதுக்கு உதவியாக இருக்குது தான் இந்த தசைகள். இப்போ நம்ம எலும்புகளை வந்து இப்போ நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும், சரிங்களா? இப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பால், பாலாடை கட்டி, அப்புறம் முட்டை, இது மாதிரி நம்ம சத்தான ஆரோக்கியமான உணவுகளை நம்ம சாப்பிடணும். வலுவான தசைகளை பெறணும்னா நம்ம என்ன செய்யணும்னா தினமும் உடற்பயிற்சி செய்யணும், சுறுசுறுப்பாக இருக்கணும். இது மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்ம எலும்பும் தசைகளும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், பாதுகாப்பாகவும் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு அரிய தகவல்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம குழந்தையா பிறக்கும்போது முந்நூறு எலும்புகளோட பிறக்கிறோம். ஆனால் அது வளர வளர இந்த எண்ணிக்கை வந்து குறைஞ்சி இரநூத்தி ஆறாக இருக்குது. மனிதனோட எலும்புகளோட எண்ணிக்கைன்னு கேட்டோம் அப்படின்னா இரநூத்தி ஆறு தான். ஆனால் பிறந்த குழந்தைக்குன்னு கேட்டால் முந்நூறுன்னு நம்ம சொல்லணும்.
அடுத்தது இன்னொரு விஷயம் பாருங்கள். நம்ம சிரிக்கும்போது ஏழு ஏழு தசைகள் தான் செயல்படுதான். நம்ம சிரிக்கிறதுக்கு ஏழு தசை வேலை செய்யணும். ஆனால் நம்ம முகத்தை சுழிச்சு கோவமாக இருக்கும்போது பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நாற்பத்தி மூணு தசை வேலை செய்யணுமா, நாற்பத்தி மூணு தசை செயல்படணும். அப்போ நம்ம சிரிக்கும்போது ஏழு தசை தான், ஆனால் முகம் சுழிச்சு கோவமாக இருக்கும்போது நாற்பத்தி மூணு தசை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நிறைய சிரிக்கணும். நம்மளோட ஆற்றலை வந்து அதிகமாக செலவாகிற ஆற்றலை நம்ம சேமிக்கணும். சரிங்களா? அப்போ இனிமேல் நம்ம வந்து சோகமாக இருக்கும்போது நமக்கு நாற்பத்தி மூணு தசைகள் வேலை செய்யணும். அப்போ நம்ம சோகமாக இருந்தால் நம்மளோட ஆற்றல் தான் வீணாகும். இனிமேல் நம்ம வந்து சிரிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எப்போதுமே என்ன செய்யணும்? சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அடுத்தது நம்மளோட உறுப்புகளெல்லாம் பாதுகாப்பாக கவனமாக பார்த்துக்கிறதுக்கு செய்ய வேண்டியவை என்னென்னு பார்ப்போம். இப்போ நம்மளோட மூளை வந்து பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக இருக்கணும்னா நம்ம குறைஞ்சது எட்டு மணி நேரம் என்ன செய்யணும்? தூங்கணும். அப்புறம் இதயம் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம கொழுப்பு நிறைந்த உணவுகள் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். அப்புறம் வயிறு வந்து ஆரோக்கியமாக எந்த கோளாறும் இல்லாமல் செயல்படணும் அப்படின்னா நம்ம சத்தான உணவை சரியான நேரத்தில் சாப்பிடணும். ஒரு சில பேர்லாம் சாப்பிடாமையே இருப்பாங்க, லேட்டாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் சத்தான உணவை சரியான நேரத்துக்கு சாப்பிடணும். அடுத்து சிறுநீரகம். சிறுநீரகம் வந்து அதனுடைய வேலையை சிறப்பாக செய்யணும். அதுக்கு எந்த ஒரு கோளாறும் வரக்கூடாதுன்னா நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடித்தோம்னாலே சிறுநீரகம் சிறப்பாக செயல்படும். அடுத்தது எலும்பும் தசைகளும் நல்ல சிறப்பாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம தினமும் உடற்பயிற்சி செய்யணும். அடுத்தது நம்மளோட உடலில் பார்த்திங்கன்னா அறநூறுக்கும் மேற்பட்ட தசைகள் இருக்குது. அதில் நம்ம உடலோட நீளமான எலும்புன்னு பார்த்திங்கன்னா தொடையில் உள்ள எலும்புகள் தான் நீளமான எலும்பு. சிறிய எலும்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா காதில் உள்ள அங்கவடி எலும்பு அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் வந்து மிகச்சிறிய எலும்பு. நீளமான தசைன்னு பார்த்தோன்னா நம்ம தொடை பகுதியில் உள்ள தசையை தான் நீளமான தசையாக இருக்குது. நீளமான எலும்புன்னு பார்த்தோன்னா தொடையில் உள்ள எலும்பு. ஆனால் சிறிய எலும்பு அப்படின்னு பார்த்தோன்னா காதில் உள்ள எலும்பு தான் நம்ம வந்து சிறிய எலும்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன குட்டீஸ், இன்னைக்கு நாம் பார்த்த எனது உடல் பாடப்பகுதியில் உள்ளுறுப்புகளை பற்றி பார்த்தோம். இந்த உள்ளுறுப்புகள் பற்றி உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே குட்டீஸ், நாளைக்கு வெளியுறுப்புகளை பற்றி நம்ம பார்ப்போம்.
Okay, bye. Stay home, stay safe. எல்லாரும் வீட்டிலே இருங்க, வெளியே போகாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.